நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லுங்கள் நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்டிக் சொல்லுங்கள் பதில் இருக்கிறேன் உங்கள் நான் பிச்சை எடுத்து கட்சி வளர்க்கிறேன் திறனிதி வச்சிருந்தேன் திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன்னு நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் இங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்கள் எங்கேருந்து வந்துச்சு என்கிட்ட காசு இல்லை மக்கள்கிட்ட கை பிச்சை எடுக்கிறேன் பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன் நீ உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி எழுந்துக்கிந்தானே இதெல்லாம் கொழுப்பு தானே படித்தா ஐபிஎஸ்னால் ஐபிஎஸ் வேலை பாரு என் காசுலேருந்து தான் சம்பளம் வாங்குற நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும் அதை விட்டு திமுகவுக்குன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க நீங்கள் என்ன பிச்சைக்காரன்லாம் சொல்லுங்கள் நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு சொல்லுங்கள் பதில் இருக்கு உங்கள்கிட்ட நான் பிச்சை எடுத்து கட்சி உள்ளே திறன் நீதினா திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன்னு நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் இங்கேருந்து இருந்துச்சு சொல்லுங்கள் எங்கேருந்து இருந்துச்சு என்கிட்ட காசு இல்லை மக்கள்கிட்ட கை பிச்சை பீச்சை எடுக்கிறேன் பீச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன் நீனு உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி எழுந்துக்கிங்கன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே படித்தா ஐபிஎஸ்னால் ஐபிஎஸ் வேலை பாரு ஏன் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும் அதை விட்டு திமுகவுக்குன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க சும்மா போட்டு தேவை என் மனைவி எழுதுகிறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சிறாங்களே அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுகிறான் எழுதுகிற போகிறான் ஏழுனா இப்படி நீ யாருக்கு வேலை செய்கிறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்கள் எல்லாம் இப்போ கேள்வி எழுதி இல்லை அதை ரசிப்பான் அப்படி தானே என்னை அவமதிக்கணும் நான் பெண்களை மதிக்காதவன் இழிவாழுதுறவன் அவள் போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாங்கன்னு என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போடுங்களேன் எடுத்து அனுப்பிட்டா எப்படி பார்க்கட்டா அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாதான் தெரியுது எங்கள் பிள்ளைகள் எழுத மாட்டார்கள் எழுதுனவங்கள நான் ஒன்று கேட்குறேன் எங்கே குற்றம் நகர்ந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீங்கள் கன்னியாகுமரியில் ஒரு ஒரு பேச்சை பேசுனார் துறைங்க அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துல தான் இருக்கா வேறு இந்த இடத்துல இதுவரைக்கும் எங்கேயுமே காவல்துறையிலேயே அங்கேயெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது அதை நேரம் திருவள்ளுவருக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு தள்ளி குண்டாஸ் போடுவேன் அப்படி தானே இவர் பாடினது விற்கிறவாண்டி இல்லை விழுப்புரத்தில் எஸ்பியிருக்காரா இல்லையா இங்கே இருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்கே வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறது காரணம் என்ன பாட்டு என்ன கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி அதான பாட்டு இந்த பாட்டு நான் எழுதுனன்னா இல்லை துறைமுருகன் மட்டமைச்சார அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல அவர் காதில் விழுந்துச்சா இல்லை இல்லையா இன்றைக்கி முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா வக்கலாத்து வாங்கி பேசுகிற வாடகை வாய்கள்லாம் அன்றைக்கி வாயில் புண்ணு இருந்துச்சா இல்லை பூட்டு போட்டிருந்தீங்கள நாங்கள் பாடின உங்களுக்கு அதை ஐயோ பாடிட்டாருன்றீங்க சரி பாடிட்டீங்க பாடிட்டோம் இப்போ நீங்கள் வழக்கு போட்டு அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டியிலுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிடுச்சு இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்கள் குடும்பத்தை எழுதிட்டான் சும்மா யாராவது எழுதுவானா என்னையே எங்கள் அம்மா எழுதுகிறா என் மனைவி எழுதுகிறா அவன் கோபத்தில் உனக்கு எழுதிட்டானே வச்சுக்கிறோம் இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி இல்லை எல்லோரும் எழுதிக்கிட்டு இருக்காண்ணா யாராவது எழுதிட்டானே வச்சுக்கணும் அங்கே விருதுநகரில் எழுதுனவனுக்கு அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா அங்கே எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ண கட்டிகிட்டு அடிச்சிங்க சென்னையிலேருந்து ஒருத்தர் எழுதுனவனுக்கு சென்னையில் போலீஸே இல்லையா இங்கே எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும் இப்போ தனி ராஜ்யம் துரைமுருகனை கைது பண்ணிங்க ரெண்டு முறை ரெண்டு முறையும் அவங்க கைது பண்ண போது செல்ஃபோனை பறித்து செல்ஃபோனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவையானது என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சாறு முறை சிறைப்பிடித்திருக்காங்க எடுத்தவனே காவலர்கள் இந்த அலைபேசி வேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இதை யார்கிட்ட கேட்பாங்க அம்மாட்ட கொடுத்துருங்க தங்கச்சி கொடுத்துருங்க தம்பிடுவோம் ஒப்படைப்பாங்க அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க இந்த செல்ஃபோனை நீங்கள் க எடுத்து நோண்ட வழிதான் போலீஸ் வேலை இல்லையே அதை எடுத்து பாருங்கள் காளியமாக பற்றி பற்றி பேசிக்கா பாருங்கள் பாருங்கள் இவரை பற்றி பேசிருக்காங்க இது போலீஸ்கார வேலை இல்லையே இது கட்சிக்கார வேலை அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும் நீ திமுக ஆகிட்டு இங்கே எப்படி போகுது எப்படி போகுது இந்த குரல் எப்படி போகுது இப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்க நீங்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சுருக்கேன் பொது வழியில் அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊரில் இல்லை வேறு ஊருக்கு போயிட்டேன் என்ன என்னை பற்றி தானே பேசி இருந்தீங்க எல்லாரும் ஊருக்கு ஆடியோ வந்துருச்சு ஆடியோ வந்துடுச்சு அதனால தான் தக்காளி விலையாயிருச்சு பெட்ரோல் டீசல் விலையாயிடுச்சு மென்கட்டணம் உயர்ந்திருச்சுங்கிற மாதிரியே எல்லோரும் பேசிட்டுருந்தீங்க எல்லோரும் போயிடுச்சுருந்தீங்க அவருக்கு ஏ என்னைய அது அநாகாரியமான செயல் ஒருத்தனுடைய ஃபோன் எடுத்து அதுக்கு என்னமா பேசியிருப்பேன் அவன் கட்சிக்காரன் ஆயிரம் கட்சிக்குள்ளே பேசிப்பேன் அதை எடுத்து எதுக்காக வெளியே டைம் ஒருத்தன இவர் நேரமே இவர் ஒழுக்கம் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல யாராவது நீங்கள் கண்டிச்சீங்களா என்னை கேள்வி கேட்டு அவர் கேட்டிடல எதுக்குங்க அந்த வேலையை பண்ணிங்க அப்படின்னு அப்போ ஒவ்வொரு தலைவருடைய போனை எடுத்து வெளியிடுவோம் வெளியிடுவோம்மா நீங்கள் தனிமணி சுதந்திரம் பேசுறீங்க கருத்து சுதந்திரம் பேசுறீங்க இதை எடுத்துக்கொண்டு வெளியிடுது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச்சா முழுசா போடும் முன்னப்பட்டி பின்ன ஊட்டி ஆவரத்தை பேசி இவர்த்த பேசி அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா வருத்தம் சொல்லியிருக்கீங்களா அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன்மானம் எல்லாம் இருக்குது எங்கள் குடும்பத்திலாம் நாங்கள் ஈன பிறவியலா எங்கள் அத்தளப்பெண்கெலாம் மான மரியாதை கிடையாது அவரவர் வேலையை அவரவர் செஞ்சால் சரி நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராட்டிருக்கேன் நீ கூலிக்கு வேலை செய்கிற சம்பளம் வாங்குற எனக்கு என்ன இருக்குது இத்தனை கையில் ஏற்கிற ஊடக விழா நீங்கள்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க சம்பளம் வாங்குறீங்க நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது எங்களுக்கு நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேறு நிறுவனத்துக்கு போகும் நாங்கள் எங்கே வருது இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து படைச்சிக்கலாமே அப்போ இந்த வேலையை ஒரு செய்ய வேண்டியது நீங்கள் முருகனுக்கு மாநாடு நான் இல்லைன்னா உங்கள் எல்லோரும் மனசாட்டி சொல்லிச்சுங்க நான் இல்லை நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு சொல்லுங்க இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க பெண் காவலர்களுக்கு கற்பமா இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை இதை முத முதலாக கொண்டு சொன்னது நான் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வாணையத்தில் சைலேந்தர் பாபுக்கு இல்லாத தகுதி இந்த புறபாரத்துக்கு என்ன வந்துச்சு ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சு அப்ப கையில் திட்டு ஏற்காது ஆறு என்ற இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன் இவர் தமிழர் இல்லை ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்பில் ஒன்றும் இல்லை முட்டை இதில் தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகர்னு ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டால் என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும் அப்போ அவரை சைலேந்திர பாபை நிராகரிச்சிருந்த ஆளுநர் இவருக்கு இது கழுத்து போட்டார் ஏன்னா இவர் கோவையில்லான்னா மழைக்கு ஆதரவாக வேலை செஞ்சார் மறுக்க முடியுமா நீங்கள் இந்த பிரபாகர் டிஎன்பிசியில் தலைவராக போட்டுக்க இந்த புறபாகர் இதே கோயம்புத்தூரில் பிஜேபி ஆதரித்து வேலை செஞ்சாரா இல்லையா அதுக்கு பரிசான இது எனக்கு என்ன வேலை கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும் அப்போ இது யார் மாநிலம் இடஒதுக்கீடுங்கிறீங்க ஐயா நீங்கள் கவனிங்க பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேலே போட்டிக்கிட்டாங்கல்ல கூட்டணி விடுங்க பதினெட்டு பேர் போட்டிக்கிட்டாங்க அண்ணன் பொன்ராதாகிருஷ்ணன் தோற்று போனார் அம்மா தமிழிசை தோற்று போனார் தம்பி அண்ணாமலை தோற்று போனார் கே பி தோற்று தோற்றுப்போனார் எங்கள் மாமா நயனார் தோற்று தோற்றுப்போனார் இத்தனை பேர் பெரிய தலைவர்களெலாம் தோற்றுக்காங்கள்ல அவங்கள ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா ஏ திருப்பி எல்முருவனுக்கு தான் கொடுக்கணுமா உங்களுக்கு வலிக்கல எனக்கு வலிக்குமில்ல இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என்ன நிராகரிக்கப்படுது ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க தோற்றப்பொறு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவரை கொடுத்தீங்க திருப்பி இதில் ஒரு மாமா நயனார் கொடுத்துருக்கலாம் இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம் அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலில் போட்டியிட சொன்னீங்க போட்டிட்டாங்க அது கொடுத்துருக்கலாம் இல்லை அவர் தம்பி எல்முருகனுக்கு கொடுங்க கூடுதலாக இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்ல இது எந்த வழி நியாயம்னு சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க சரி கொடுங்க எங்களை கல்லர் மர ஒரு எம்பிசியில் இருக்குது கல்லருக்கு எவ்வளோ உள்ஒதுக்கீடு ஒன்று கல்லருக்கு அதில் எவ்வளவு மறவிற்க எவ எவ்வளவு எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடுக்கு ஒதுக்கிட்டீங்க சரி ஒதுக்கிட்டீங்க அதில் தேவேந்திரன்னு இருக்கோம் நாங்கள் தேவேந்திரர் அதில் காலாடி இருக்குது குடும்பம் இருக்கிறது இந்த இந்த இதெல்லாம் இருக்குது இது இதுக்குள்ளே எவ்வளவு ஒவ்வொருத்தருக்கு இது குடும்பருக்கு இவ்வளவு காலாடிக்கு இவ்வளவு அப்படி பிரிச்சுருக்கா பறையரில் எழுபத்தி ரெண்டு பிரிவு இருக்கோம் நாங்கள் வள்ளுவர் இருக்கோம் அது இருக்கும் ஏப்பட்டது இருக்கு இதில் யாராக இருக்கு எவ்வளவு ஏ என்ன நீங்கள் இது இதில் எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள் இருக்குது சரி எனக்கு உள்ஒதுக்கீட்டு கொடுத்தா இதே எஸ்டியில் ஆந்திராவில் எனக்கு எவ்வளவு மகாராஷ்ட்ராவில் முப்பத்தாறு லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம் எங்களுக்கு எவ்வளோ கர்நாடகாவில் ஒன்னே கோடி ஒன்றே கால் கோடி பேருக்கோம் இதே எஸ்டியில் எனக்கு எவ்வளோ அது ஏன் என்னையை பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஒரு கேனப்பையளிச்சவ பையன் மாதிரி தெரியுது அவரவர் லட்டு உருட்டி தனியாக வச்சுப்பீங்க ஏன் லட்டை எல்லோரும் நொறுக்கி சாப்பிடுவீங்க அப்படி தானே